உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். டூ வீலரில் ரொம்ப நல்ல வண்டி என்று பல மெக்கானிக் சொல்லக்கூடிய ஒரு வண்டியாக ஹோண்டா கம்பெனியை சார்ந்த வண்டி இருக்கிறது. அந்த ஹோண்டா கம்பெனியினுடைய முதலாளி, ஹோண்டா கம்பெனியை நிறுவியவர் பெயர் சொய்ரோ ஹோண்டா, ஜப்பான் நாட்டை சார்ந்தவர். 1938இல் உங்களைப் போல பள்ளி பருவத்தில் இருந்தவர். பள்ளி பருவத்தில் அவருடைய உறவினர்கள், அம்மா அப்பா யாரேனும் அவரிடத்திலே பணம் கொடுத்தால் சேமித்து வைக்கக்கூடிய பழக்கத்தை சொய்ரோ ஹோண்டா வைத்திருந்தார். பள்ளி பருவத்தில் சேர்த்த பணத்தை வைத்து மாணவர்களை ஒரு ஒர்க் ஷாப் ஒன்றை உருவாக்கினார். அந்த ஒர்க் ஷாப் செய்த வேலை பிஸ்டன் ரிங் என்ற ஒன்றை உற்பத்தி செய்தார். பிஸ்டன் ரிங்கை உற்பத்தி செய்த சொய்ரோ ஹோண்டா டொயோட்டா கம்பெனியில் போய், நான் இப்படி உற்பத்தி செஞ்சிருக்கிறேன், இந்த பிஸ்டன் ரிங் இந்த வேலையெல்லாம் செய்யும், நீங்கள் வாங்கி கொள்ளுங்கள் என்று கேட்டார். டொயோட்டா நிறுவனம் வாங்கி கொள்ளவில்லை. தனக்கு போட்டியாக இன்னொருவர் உருவாவதை டொயோட்டா நிறுவனம் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் முடங்கிவிடவில்லை மாணவர்களே. அவர் தொடர்ந்து அவருடைய பணியை செய்தார். இந்த சூழலில் இரண்டாம் உலகப் போர் நடைபெற்றது. அமெரிக்கா ஜப்பான் மீது அணுகுண்டை வீசியது. ஜப்பான் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டது இரண்டாம் உலகப் போரின் போது. அப்போ இவருடைய ஒர்க் ஷாப், தொழிற்சாலை அதிலே சேதமடைந்தது. அணுகுண்டு வீசிய பொழுது சொய்ரோ ஹோண்டாவினுடைய தொழிற்சாலை சேதாரம் மிகப்பெரிய அளவில் அடைந்தது. ஆனாலும் மனம் தளரவில்லை. ஆனாலும் மனம் தளராமல் தொடர்ந்து அவர் போராடினார். இந்த சூழல்ல இரண்டாம் உலகப் போரின் போது பூகம்பமும் ஏற்பட்டது. பூகம்பம் ஒரு புறம், அணுகுண்டு வீசியது ஒரு புறம், தரைமட்டமானது தொழிற்சாலை. சொய்ரோ ஹோண்டாவினுடைய தொழிற்சாலை பிஸ்டன் ரிங்கை கூட இப்பொழுது உற்பத்தி செய்ய முடியாத அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்திவிட்டது. அப்படியான சூழல், பூகம்பம் ஒரு பக்கம் தாக்குதல், அணுகுண்டு ஒரு பக்கம் தாக்குதல், ஜப்பானே பொருளாதாரத்தில் மிகப்பெரிய அளவில் பின்னடைவை சந்திருந்த ஒரு சூழலில் தன் வீட்டிற்கு, வீட்டில் உள்ள குடும்பத்தினருக்கு உணவு வாங்குவதற்கு கூட போகக்கூடிய சூழல் சரியாக இல்லை. சைக்கிளில் போகணும்னா 70 கிலோமீட்டர், 80 கிலோமீட்டர் போனாதான் உணவு கிடைக்கும். அப்போ சைக்கிளில் போயிட்டு காலை உணவை வாங்கிட்டு வர்றது எவ்வளோ நேரம் ஆகும்னு பாருங்க. அப்போ அவர் சிந்திச்சாரு. நல்லா நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், சொய்ரோ ஹோண்டா சைக்கிளில் ஏன் அப்படி சிந்தித்தனுடைய விளைவு மோட்டார் கலையில் அவர் கை தேர்ந்தவராக இருந்தார். மோட்டார் கலையில் கை தேர்ந்தவராக மாறினார். அப்படி மாற்றப்பட்ட சிந்தனை உருவாக்கப்பட்டதுதான் இன்னைக்கு நாம் ஓட்டக்கூடிய ஹோண்டா கம்பெனியினுடைய கார், டூ வீலர் எல்லாம் மாறியது. அப்படி அவர் உற்பத்தி, டூ வீலரை உற்பத்தி செய்வதற்கு பணம் முதலீடு 18,000 பேருக்கு நான் இது போன்ற வேலையை செய்ய இருக்கிறேன், நீங்கள் முன்பணமாக முதலீடை தாருங்கள் என்று 18,000 பேருக்கு ஜப்பான்ல கடிதம் எழுதினாரு. 5,000 பேர் அதன் பிறகு அவருக்கு உதவ முன் வந்தார்கள். அந்த பணத்தை வைத்துக்கொண்டு அவருடைய சிந்தனையால், அவருடைய முயற்சியால், அவருடைய தன்னம்பிக்கையால் ஹோண்டா கம்பெனியை உருவாக்கினார். இன்னைக்கு மார்க்கெட்டில், இன்டர்நேஷனல் மார்க்கெட்டில் ஹோண்டா கம்பெனியினுடைய டூ வீலரும் காரும் இன்னும் பிற மோட்டார் வாகனங்களும் பெரிய அளவில் விற்பனையாகின்றன என்று இன்டர்நேஷனல் மார்க்கெட் சொல்லுகிறது. அப்போ பள்ளி பருவத்தில் சேமிப்பும் பழக்கத்தை உருவாக்கி கொண்டார். பள்ளி பருவத்திலே சிந்தனையை அதிகப்படுத்தி கொண்டே இருந்தார். பிராக்டிக்கலாக செய்து பார்த்தார். அதனால் அதனுடைய விளைவாக எவ்வளவு துன்பம் வந்தாலும் அதனோடு மோதி மோதி பார்த்தேன். அந்த மோதி பார்த்ததனுடைய விளைவு இன்னைக்கு நான் முதலிடத்தில் இருக்கிறேன் என்று சொய்ரோ ஹோண்டா தன் வரலாற்றிலே குறிப்பிடுகிறார். அவ்வாறு அவர் உருவாக்குவதற்காக அந்த ஒர்க் ஷாப், அந்த தொழிற்சாலை, ஹோண்டா கம்பெனியை உருவாக்குவதற்காக நான் நாள் ஒன்றுக்கு 20 மணி நேரம் உழைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஏன்? நீங்களும் அப்படி உழைக்க வேண்டும் என்பதற்காகத்தான். அப்ப 20 மணி நேரம் உழைத்ததனுடைய விளைவு இன்னைக்கு உலகம் முழுவதும் ஹோண்டா அறியப்பட்டிருக்கிறது. சொய்ரோ அறியப்பட்டிருக்கிறார். மிகப்பெரிய கோடீஸ்வரராக இருக்கிறார். இப்பொழுது நீங்கள் இதிலிருந்து 20 மணி நேரம் என்ற நிலைக்கு பின்னாளில் வரலாம். இப்பொழுது உங்களுக்கு தேர்ச்சி பாசுக்கு தேவை ஒரு நாளைக்கு 3-4 மணி நேரம் நீங்கள் உழைத்தால் போதும், படித்தால் போதும். மிக எளிமையாக யாருடைய உதவியும் இல்லாமல் நீங்கள் தேர்ச்சி பெற்று விடலாம்.